அம்மா தமிழிசை அவர்கள் பேசிய போது ராதாகிருஷ்ணன் நகர் முழுக்க ஒரே கழிவா கிடக்கிறது, குப்பையா கிடக்கிறது என்றார்கள். நீங்கள் தான் தூய்மை இந்தியாக்காரர்கள் வந்து அதை சுத்தப்படுத்தி பொதுவெளியில் கிடக்கிற குப்பையெல்லாம் அள்ளி இருக்கலாம். தேசிய நீரோட்டத்தில் தமிழ்நாடு விரைவில் கலக்க இருக்கிறது என்கிறார்கள். தயவு செய்து இந்த காவிரியில் கொஞ்சம் நீரோட்டத்தை நாம் சிந்திக்கலாம். அறிவார்ந்த எனது தமிழ் சொந்தங்களே, என் அன்பு பெற்றோர்களே, பாசத்துக்குரிய என் தம்பி தங்கைகளே, உலகத்தில் பல்வேறு இனங்கள் அடிமை நிலையிலிருந்து உரிமை பெறுவதற்கு அரசியல் செய்கிறது. ஆனால் தமிழர்கள் நாம் உரிமை இழந்து அடிமையாக வாழ்வதற்கே ஐம்பது ஆண்டுகளாக அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். இது வரலாற்றில் பெரும் துயரம். அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவைதான் என்று பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சொல்கிறார்கள். அரசியல் என்கிற எண்ணம் இல்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாது என்று அண்ணல் காந்தியடிகள் சொல்கிறார். ஒவ்வொரு மனிதனின் வார்த்தையிலும் அரசியல் பிறக்கிறது என்று புரட்சியாளர் லெனின் சொல்கிறார். ஆனால் இங்கள் இங்கு அரசியல் என்பது மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு அமைப்பாக இல்லாது மக்களை வைத்து பிழைக்கிற ஒரு அமைப்பாக மாறி இருக்கிறது. எல்லோரும் மாற்றம் மாற்றம் என்று சொல்கிறோம். ஆனால் எது மாற்றம்? மாற்றம் என்பது ஒரு சொல் அல்ல, அது செயல். மாற்றம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது வரலாறு. இங்கே ஐம்பது ஆண்டுகளாக மாறி மாறி இரண்டு பெரும் திராவிட அரசியல் கட்சிகள் திமுக, அதிமுக இதான் ஆண்டிருக்கு. இந்த கட்சிகள் ஆட்சிகளின் சாதனை. இலவசமாக அரிசி கொடுத்தால்தான் அதை வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் வாழ முடியும் என்கிற ஏழ்மை வறுமை நிலையில் இந்த நாட்டு மக்களை வைத்ததுதான் இவர்கள் சாதனை. இன்னைக்கு டெல்லியில உழைத்து உழைத்து ஓடாய் தேர்ந்து உலகத்திற்கு உணவளித்து ஓலக்குடிச்சில் ஒடுங்கி கிடக்கிற வேளாண் பெருங்குடி மக்கள் மண்டை ஓடவும் ஒரு கையில் திருவோடவோடும் கட்டி கோமணத்தோடும் தலைநகரில் போராடி கொண்டிருக்கிற நிலைக்கு தள்ளியதுதான் இத்தனை ஆண்டு கால இவர்கள் ஆட்சியின் சாதனை.
தெருவுக்கு இரண்டு படிப்பகங்கள் இருக்க வேண்டிய இடங்களெல்லாம் தெருவுக்கு இரண்டு குடிப்பகங்களை திறந்து மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களை மூடினார், நிர்வகிக்க பணமில்லை என்று. ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மூடி அந்த பள்ளிகளையும் திறந்து பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்கள் திறந்து பலாயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை திறந்து படிக்க வைத்த தலைவர் இங்கே, பலாயிரக்கணக்கான மதுக்கடைகளை திறந்து குடிக்க வைத்த தலைவர்களும் ஆட்சியாளர்களும். இவர்கள் சாதனை தாலிக்கு அரைப்பவன் தங்கம் கொடுத்தது. குடித்து குடித்து இரண்டு லட்சம் பேர் செத்துருக்காங்க. இரண்டு லட்சம் பொம்பளையை தாலி இருந்தது சாதனையா வேதனையா என்பதை எல்லாருடைய பகுத்தறிவு மக்கள் சிந்தித்து பார்க்கணும். எது ஒன்றும் உருப்படி இல்லை. ஒரு மனிதனின் அடிப்படை உரிமை கல்வி. ஒவ்வொரு மனிதனின் அடிப்படை உரிமை, அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதை கொடுக்காமல் இருப்பது மடமை, கொடுமை. ஒவ்வொரு மனிதனிடமிருந்து மருத்துவத்துக்கு, கல்விக்கு, குடிநீருக்கு வரி வாங்கி, ஆனால் அந்த கல்வியை தனியார் முதலாளிக்கு தனியார் பற்றி படிச்சா தான் நல்ல கல்வியை பெற முடியும் நிலைமை இருக்குது. அறிவு விற்பனைக்கு வந்துருச்சு. உயிர் காக்கும் மருத்துவம் வியாபாரம் ஆயிடுச்சு. அரசு பெரிய மருத்துவமனை கட்டி வச்சிருக்கு. தம்பி பழனியப்பன் கூட குறிப்பிட்டாரு. அரசை நடத்துகிறவர்கள் யார்? அம்மையார் ஜெயலலிதா உடம்பு முடியல, ஐயா கலைஞருக்கு உடம்பு முடியல. அவர் எம்ஜி ராமச்சந்திராவில் படுக்கிறார், அம்மையார் வந்து அப்போலோவில் படுக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு அரசு மருத்துவமனை? அரசை நடத்துகிறவர்களுக்கே அரசு நடத்துகிற மருத்துவமனை மேல நம்பிக்கை இல்லை. ஏன் நீங்க அங்க போய் படுக்கல? எழுபத்தஞ்சு நாள் கழிச்சு நடந்தது ஏழு நாள் தான் நடந்திருக்கும். அதனால போறோம். ஏன் அவ்வளவு தரமாக இருக்கிறது? இது எது ஜனநாயகம், எது ஆட்சி? இந்த நாட்டின் முதன்மை அமைச்சருக்கு கிடைக்கிற உயர்ந்த மருத்துவம் கடைகோடி மனிதருக்கும் கிடைக்கணும். அதான் ஜனநாயகம், அதான் சுதந்திரம், அதான் ஆட்சி. இங்க ஆட்சிகள் இல்லை, வெறும் காட்சிகள் தான். நான் உங்ககிட்ட ஓட்டு கேட்டு வரல. நான் ஓட்டுக்கான ஆள் இல்லை, இந்த நாட்டுக்கான ஆள். நாங்கள் கேட்பது வாக்கல்ல, வாக்கை கேட்டு வரல, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை கேட்டு வந்து நிற்கிறோம். இவர்கள் ஆட்சியின் சாதனை என்ன? ஐம்பது ஆண்டுகள்ல சலுகை, போனஸ், மானியம், இலவசம். இங்க அரங்க நிறைத்து அமர்ந்திருக்க ஆண்டோர் பெருமக்கள் சொல்லுங்க, இது நாளை தாண்டிய ஒரு சாதனை, ஒரு அறிவிப்பு, ஒரு திட்டம். இது வளர்ச்சி.
கூட சொன்னாங்க வளர்ச்சி பற்றி மதிப்பிற்குரிய அம்மா கம்யூனிஸ்ட் கடல்ல ஊட்டின எண்ணெயை வாளிக்கு தண்ணி ஊத்துறதுதான் மிகப்பெரிய வளர்ச்சி. இவர்கள் தான் சொல்கிறார்கள் அணு உலை பாதுகாப்பானது, ஹைட்ரோ கார்பன் ஒரு ஆபத்தும் வராது. நாங்க பூமிக்குள்ள போய் காத்து மட்டும் அப்படியே வந்துடுவோம். மீத்தேன் எரிவாயு ஒரு பிரச்சனை இல்லை. நீங்க பாட்டுக்கு மேல உழுது விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம், நாங்க கீழே போய் காத்த வந்துட்டு இருக்கோம். நீங்க பாட்டுக்கு நடந்து போங்க, கெண்டக்கால மட்டும் வெட்டி எடுத்துட்டு நாங்க போயிருக்கோம். இது ஒரு திட்டம். எல்லாமே வளர்ச்சி. இங்க மூணு இந்தியா இருக்கு. விமானம் ஓட்டுவார் ஒரு பெண், பேருந்தில் வேலைக்கு செல்வார் ஒரு பெண், பெத்த குழந்தையை காப்பாற்ற வழி இல்லாத உடலை வியாபாரம் செய்வார் ஒரு பெண். இதுல எந்த இந்தியாவில நீங்க வாழ்வீங்கன்னு தெரியல. இது ரொம்ப கவனமா செய்யணும். இந்த இதுல இந்த அமைப்பு தொடச்சு தூர தள்ளிடணும். இதுக்குள்ள நீ வாழவே முடியாது. ஊழல லஞ்சத்தை ஒழிக்கணும். எல்லாரும் இருக்கோம் இந்த நாட்டுல, எல்லாரும் இருக்காங்க. ஊழல் லஞ்சம் ஐயோ அப்படின்னு எல்லாருமே ஊழல் லஞ்சத்தை இருக்கிறீங்களே, யார் கொடுக்கிறா, யார் வாங்குறாப்ப?
யாரோ யாரோ வாங்குறாங்க, நம்ம வாங்கல, நமக்கு யாரோ
யார் யார் வாங்குறார்? ஊழலை ஒழிக்கணும் என்பதற்கு முதல்ல இவர்களை எல்லாரையும் ஒழிக்கணும். ஒரே இந்த அமைப்பு தப்பு. நாங்க வந்திருக்கிறதே ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்துக்காக அல்ல, அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்துக்கு. இந்த அமைப்புகளை ஒண்ணும் செய்ய முடியாது, நீ ஒண்ணும் செய்ய முடியாது. சத்துணவு ஆயா வேலைக்கு மூணு லட்சம் வாங்கிட்டு தான் போடுவாங்க. ஆயா முட்டை போடுமா வீட்டுக்கு எடுத்துட்டு போமா நீ பார்க்கணும். வரும்போது முழக்கம் எப்படி இருந்தது? எங்கும் tamil, எதிலும் tamil. அப்புறம் என்ன ஆனது? எங்கும் ஊழல், எதிலும் லஞ்சம். அப்படியானது நாடு தமிழ்நாடு. இது தமிழின மக்கள். எங்கேயாவது tamil இருக்கா சொல்லு பாப்போம். ஆட்சி மொழி, அதிகார மொழி, வழிபாட்டு மொழி, வழக்காடு மொழி, பண்பாட்டு மொழி, பயன்பாட்டு மொழி, பேச்சு மொழி, எழுத்து மொழி, எல்லா இடத்திலும் தாய்மொழி இல்லை. இவர் எல்லாரும் tamil படிச்சு என்ன ஆகுது? tamil ஒரு மொழி அல்ல, என் முகம், என் முகவரி, என் அடையாளம். முக்கியம். ஒவ்வொரு தேசிய இனத்தின் உயிர் மொழி. மேடையில பேசிட்டு சீமான் என்ன சாதி தெரியாது, என்ன மதம் தெரியாது. ஆனால் நான் யார்? என் வாய் வழியே வரி, என் தாய் மொழி என்னை அடையாளப்படுத்துகிறது.
அந்த மொழி செத்து போச்சு. வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகளில் ஒரு இடத்தில் கூட உன் இல்லை. மணக்க வரும் தென்றலிலே குளிரா இல்லை, தோப்பில் நிழலா இல்லை, தனிப்பெரிதான் குடும்பம் இது தமிழகத்தின் tamil தெருவில் தமிழ்தான் இல்லை. வதங்கிக்காரன் முயற்சி பாவம் தாடி செத்து பல வருஷம் ஆச்சு, அதை பத்தி அவனுக்கு வருத்தம் இல்லை. அதை மீட்டுருவாக்கம் செய்ய, மீட்சி வைக்க ஒரு சிந்தனை, ஒரு வேலை திட்டம் ஒன்று இல்லை.
பருப்பு டெண்டர் விட்டுருக்கேன், பருப்பு டெண்டர் விட்டுருக்கு.
சோறு போடுற விவசாயி செத்துக்கிட்டு இருக்கான், அதை பத்தி பேச ஆரம்பிச்ச எப்படி இருக்கு? ஒண்ணு நீங்க விளங்கணும், ஒரு நாட்டை ஒரு விவசாயி வறுமையில் ஏழ்மையில் இருந்தால் அந்த நாடு ஏழை நாடாகத்தான் கணக்கிடப்படுகிறார். ஒரு நாட்டில் ஒரு விவசாய வேளாண் பெருங்குடி மகன் செழிப்போடு வாழ்கிறான் என்றால் அந்த நாடு வளமையாக செழிப்போடு வாழ்கிறது என்று அர்த்தம். ஒரு நாட்டில் ஒரு வேளாண் குடிமகன் தற்கொலை பண்ணி சாகிறான் என்றால் அது நாடு இல்லை, சுடுகாடு என்று அர்த்தம். எங்க போயிருக்கீங்க பாரு. ஒரு விவசாயி சாகிறான் என்பது உனக்கு செய்தி இன்றைக்கு, நாளைக்கு நீ சோறாம சாக போறாய் என்பதற்கு முன்னறிவிப்பு பேரறிவிப்பு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்க எல்லாம் இலவசம். அழுவதனால் எதையும் அடைந்து விட முடியாது, ஆறுதலால் காயங்கள் ஆறாது, கூறல்களால் பயிர்கள் விளையாது. என் தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம் என்று தவத்திரு குன்றக்குடி அடிகளார் பாடுகிறார். எல்லாம் இலவசம், எல்லாம் இலவசம். ஆனா கல்வி காசு கொடுத்து வாங்கணும், உயிர் காக்கும் மருத்துவம் வியாபாரம், குடிநீர் விற்பனைக்கு வந்துட்டது. உயிர் ஆகாரமாக இருக்கிற குடிநீர் வியாபாரமாய் சந்தை பொருளாயிடுச்சு. நீங்க நல்லா கவனிச்சிருங்க, தண்ணீர் என்பது மனித உயிருக்கு மட்டுமான தேவையா? அனைத்து உயிர்களுக்குமான ஒரு உயிர் தேவை தண்ணீர். எல்லாவற்றையும் இலவசமாக கொடுத்த இந்த அரசு தண்ணீரை பத்து ரூபாய்க்கு விற்கிறீங்க. காரணம் என்ன? தண்ணீர் மிக உயர்ந்த சந்தை பொருளாக இருக்க வேண்டிய தேவை இருக்குது. அதை இலவசமா கொடுத்தா என்ன ஆகும்? விற்கிற தனியார் முதலாளி பாதிக்கப்படுவான். அவன் பாதிக்கப்பட்டா இவங்களுக்கு என்ன? அவங்க இருந்து வந்த கமிஷன் போயிடும். அரசியல் என்னன்னு புரிஞ்சுக்க. இங்க இருக்கிறவங்க பூரா மனிதனை ஏமாற்றி மனிதனை உனக்கு மிக்சிதாரன், கிரைண்டர் புடிச்சுதாரன், ஐம்பது இருக்காரு, மானியம் தாரேன், இதை பேசியே ஓட்டை வாங்கி ஆட்சி செஞ்சு அதிகாரத்தை செஞ்சு போற ஆளுங்க. நல்லா கவனிச்சுக்க. நான் நீ எனக்கு ஓட்டு போடு போடாம போறதை பத்தி பிரச்சனை இல்லை. இங்க பாரு, மண்ணை வாழ வைக்காது, மண்ணுக்கு அரசியல் செய்யாது, அதில் வாழ்கிற ஒரு உயிரான மனிதனை வாழ வைக்க முடியாது.
மனிதர்கள் இல்லாத மரங்கள் வாழும், மரங்கள் இல்லாத மனிதர்கள் வாழ முடியாது. அது என்ன வேலை செஞ்சிருக்க? ஒரு ஆளுக்கு நானூத்தி இருபத்தி ரெண்டு மரங்கள் தேவை. ஒரு கார் வெளியிடுகிற நச்சு புகையை கட்டுப்படுத்த ஆறு மரங்கள் தேவை. எத்தனை லட்சம் கார் போடுது, எத்தனை மரம் இருக்குன்னு எண்ணிக்கை. இருபத்தெட்டு மரம் தான் இந்த நாட்டுல இருக்கு. அதுலயும் பரதா பொருளை பாதி சாஞ்சிருச்சு. அம்மையார் ஜெயலலிதா பிறந்த நாள்ல அறுபத்தெட்டாவது பிறந்த நாளைக்கு அறுபத்தெட்டு லட்சம் மரம் நட்டாங்க. எங்க நட்டுட்டாங்கன்னு என்கிட்ட கேட்கக்கூடாது. இப்ப அறுபத்தி ஒன்பது லட்சம் மரம் நட்டுட்டாங்க. எங்க? முழுத்தாள் விளம்பரத்துல. எங்க நட்டுட்டாங்க? எங்க இருக்கு? எங்க இருக்கு மரம்? மரம் வச்சிருக்கியா? அவ்வளவு கல்குவாரி. மரங்கள் வச்சிருக்கியா? அவ்வளவு வெட்டி வித்தாச்சு. ஆறு வச்சிருக்கியா? நீர் வச்சிருக்கியா? சோறு வச்சிருக்கியா? என்ன வச்சிருக்க?
பேர் வச்சிருக்கேன், பேர் வச்சிருக்கேன்.
என்ன வச்சிருக்க? நீங்க நுட்பமா பண்ணிருக்க. மரங்களை வெட்டி வித்தாச்சு. ஒரு தலைமுறை நட்டு வச்சுட்டு போலாம். தண்ணீரை உறிஞ்சி வித்தாச்சு. தண்ணீரை உறிஞ்சி விற்கலாம். எப்படி விற்கிறாங்க இந்த பெரும் முதலாளிகள்? ஒரு நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கரை ஒத்திக்கு எடுத்து அப்படி குளத்தை வெட்டி ஏரியை வெட்டி நீரை தேக்கி அதை சுத்தி வச்சு இல்ல, நிலத்தடி நீரை உறிஞ்சி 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 தாயின் மார்ல பால் குடிக்கலாம். இயற்கை யதார்த்தம். அந்த மாறை அடுத்து ரத்தம் குடிக்கிற கொடுங்கை இந்த வர்த்தகம் செய்து கொண்டிருக்கிறது. நீர் கடையில போய் அண்ணாச்சி கடையில அண்ணாச்சி கிள்ளை குடு, அக்கோப்பனா குடு வாங்கி குடிக்கிற. சிட்டுக்குருவி காக்கையும் மானும் மயிலும் யானையும் இந்த நாயும் நரியும் இந்த கரடியும் புலியும் சிங்கமும் என்ன செய்யும் யோசிச்சு பாரு. அது செத்தா உனக்கு என்ன நினைக்கிற? அது செத்தா நீ செத்து போயிடுவ. அதான் உண்மை. நீ புரிஞ்சுக்க. எல்லா மரமும் இல்ல, ஆலமரம் அரச மரம் இருபத்தி நாலு மணி நேரம் ஆக்சிஜன் தருது. ஒரு துளசி செடி இருபது மணி நேரம் உயிர் காற்று மூச்சு காற்று ஆக்சிஜனை தருது. நாலு மணி நேரம் ஓசோன் காற்றை தருது. துளசி வளர்க்கறது பக்திக்கு இல்ல, புத்திக்கு. தெரிந்து கொண்டு விடலாம். உனக்கு எவனும் சொல்லி தர மாட்டான், எவனும் சொல்லி தர மாட்டான். நீங்க இவரு இதை தெரிந்து கொள்ளாம மண்ணுக்கான அரசியலை நீ செய்யாம இந்த நாட்டை யார் ஆளணும்? யார் ஆளணும்? நான் இயற்கை தாயின் மகன். எனக்கு மரம் செடி புல்லு பூண்டு பூச்சி வண்டு யானை சிங்கம் கரடி புலி கொக்கு தாளம் சிட்டு எல்லாத்தையும் நேசிக்கிற ஒரு மகன் இந்த நாட்டை ஆளும்போதான் இந்த மண்ணுக்கு. யானை செத்துருச்சு, காக்கை செத்துருச்சு, கொக்கு செத்துருச்சு, சிட்டுக்குருவி செத்துருச்சு. மைனா செத்துட்டா என்ன சீமான்? சிட்டுக்குருவி செத்துட்டா என்ன சீமான்? மலைகளில் இருந்துதான், காடுகளில் இருந்துதான், சோலை காடுகளில் இருந்துதான் அருவி. அந்த காடுகளை நட்டது நீயோ நானோ தம தாத்தனோ பாட்டனோ எவனும் இல்ல, அவ்வளவு பறவைகள் நட்ட மரங்கள். அந்த பறவை செத்துச்சு, காகமும் மைனாவும் சிட்டும் செத்துருச்சுன்னா பறவை இல்லை, அந்த மரங்கள் இல்லை. மரங்கள் காடு மலைகளில் இல்லை என்றால் அருவி இல்லை, அருவி இல்லை என்றால் ஆறு இல்லை, ஆறு இல்லை என்றால் நீர் இல்லை, நீர் இல்லை என்றால் சோறு இல்லை, சோறு இல்லை என்றால் உயிர் இல்லை, உயிர் இல்லை என்றால் உணவு இல்லை. வளம் இன்றியமையாதது என்பது தமிழர் மறைபாடு. இதை புரிஞ்சுக்கணும், இதை புரிஞ்சுக்கணும். அரைங்களை ஆட்சி மணல் வளர்றதுக்கு நூறு ஆண்டுகள் ஆகுங்கிறான். நீ முப்பது அடி ஆழத்துக்கு அள்ளி போயிட்டு இருக்கிறான். வறண்ட நிலத்தாவரம் பனை கழுத்து முறிஞ்சு சாகுது எங்க ஆற்று கரையில. காரணம் என்ன? ஆறு செத்து போச்சு, ஆறு செத்து போச்சு. நேரம் ஆயிடுச்சு, மணி அடிக்கிறாரு. ஒன்ன சொல்லுவேன்னா ஒன்ன சொல்லுவேன்.
அண்ணா ஓட்டு வேண்டாம் நீங்க.
ஆமா, ஒண்ணு சொல்லுவேன் உங்களுக்கு. புரட்சி என்பது தலையின் மாற்றம், மாற்றம் என்பது மானுட தத்துவம். மாறாது என்ற சொல்லை தவிர மற்ற அனைத்து மாறிவிடுங்கிறான் மாமேதை மார்க்ஸ். பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், அதான் என் கனவு இந்தியாங்கிறான் புரட்சியாளர் பகத்சிங். அதை புரிஞ்சுக்க. அப்படிப்பட்ட ஒரு தேசத்தை படைக்கணும். நேரம் குறைவா இருக்கு, இதுக்குள்ள எல்லாத்தையும் பேசி முடிக்க முடியாது. ஆனால் இந்த ஆர்கே நகர்ல தெரு தெருவா நீங்க பேச போறேன். இதை தாண்டி வேற அரசியல் இருக்கு. இந்த தலைமைகள் யாராவது ஒண்ணு ஓட்டு காசு கொடுக்காம வாங்க முடியுமா? புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு, மதிப்புமிக்க நமது உரிமைகளை சில ரொட்டு துண்டுகளுக்காக விற்பது என்பது அவமானகரமானது. ஓட்டுக்கு காசு கொடுக்கிறவன் பாவி, அந்த காசை வாங்கிக் கொண்டு வாக்கு செலுத்துகிறவன் தேச துரோகி என்று தெய்வ திருமகன் ஐயா முத்துராமலிங்க தேவர். தங்கத்தை எவனாவது தவிட்டிற்கு விற்பானா என்று யார் பேரறிஞர் அண்ணா சொல்கிறார். தங்கத்தை தவிட்டுக்கு வாங்குகிறவர்கள் அவர் பேர் சொல்லி அரசியல் செய்கிற வாரிசுகள் தான் வாங்கி கொண்டு வருகிறார்கள். இது ஒரு தன்மான இழப்பு, பணத்திற்கு மதிப்புமிக்க உரிமையை விற்பது. அதிலிருந்து என் தமிழ் சமூகம் மாறணும், அதை புரிந்து கொள்ளணும். ஒண்ணு உங்களுக்கு சொல்லுவேன், உங்களிடத்தில் இருக்கிற எல்லா துயர் துன்பங்களிடத்தின் துடைத்தெறிவதற்கான வலிமைமிக்க ஆயுதம் வாக்கு. அதை அநீதிக்கு எதிராக தூக்கு. புரட்சி எப்போதும் வெல்லும். ஒரு நாள் நாம் தமிழர் அரசவை சொல்லும். நன்றி, வணக்கம்.
சீமான் எல்லாம் கூப்பிட்டு சீமானை எல்லாம் கூப்பிட்டு பதினஞ்சு நிமிஷம் பேச வச்சா சரியா இருக்குமா? பதினஞ்சு மணி நேரம் பேச வைக்கணும் முக்கியமான விஷயம், ஓட்டு வேண்டாம்னு சொன்னா நினைச்சாதீங்க. ஓட்டு கேட்டு வரலன்னு சொன்னார், ஓட்டு வேண்டாம்னு சொல்லி நினைச்சாதீங்க. இன்டர்பிரேஷன் தப்பா பண்ணிடாதீங்க. அடுத்ததாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா அணி சார்பாக திரு மா கே பாண்டியராஜன் அவர்கள்.